தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். அகமதாபாத் விமான விபத்து மிக பெரும் ஒரு சோக நிகழ்வாக மாறி இருக்கிறது. ஒரு ட்ரீம் லைனர் விமானம் என்பது முற்றிலுமாக எரிந்து உருக்குலைந்திருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன?
கண்டிப்பாக இப்ப போயிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ட்ரீம் லைனர், அதுவும் மிக குறிப்பாக ரொம்ப பாதுகாப்பான விமானமா நம்ம வந்து பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த 242 பயணிகளும் இன்டர்நேஷனல் பயணிகள். அதுல வந்து கிட்டத்தட்ட 70க்கு மேற்பட்ட வெளிநாடு மக்களும் இருக்காங்க. முன்னாள் மாநில முதல்வரும் இருக்காருங்கிறது வந்து குறிப்பிடத்தக்கது. இது நல்லா நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேன் வந்து லேண்டா வருது. அந்த லேண்டிங் கியர் எல்லாமே எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. அது நார்மல் ப்ரொசீஜர்ல லேண்ட் ஆகுது. ஆனா அங்க என்ன ஒன்னே ஒண்ணுன்னா இன்ஜின் பவர் இல்லை, நல்லாவே தெரியுது. அது IFSD அப்படின்னு சொல்லுவோம், இன்ஃபிளைட் ஷட் டவுன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இன்ஜின்ல பவர் இல்லாதப்ப அது ஆட்டோமேட்டிக்கா கீழே இறங்கிரும். அப்ப இன்ஜினோட செயலிழப்பு தான் அதோட உறுதியாவே சொல்ல முடியுது. அதை பாக்குறப்பவே நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. உறுதியான ரிப்போர்ட் அவங்க கொடுப்பாங்க. இதுக்கு மேல டிஜிசிஏவோட ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பிளஸ் ஐநா சபையோட சிறந்த 5 அம்சங்கள் இருக்கு. எப்படின்னா WHO இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ICAOன்னு சொல்லுவோம், இன்டர்நேஷனல் சிவில் ஏவியேஷன் ஆர்கனைசேஷன். அவங்களுக்கு கண்ட்ரோல்ல தான் இந்த 144 நாடுகளுமே வரும், நம்ம டிஜிசிஏ எல்லாம் வரும். அவங்கலேருந்தும் ஒரு குழு வந்து எல்லாரும் சேர்ந்து இது எப்படி கிராஷ் ஆனுச்சுன்னு என்டையரா அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணி இறுதியா அவங்க கொடுக்குற முடிவை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். ஆனா இந்த வீடியோல நமக்கு என்ன தெளிவா தெரியுதுன்னா இன்ஜின் பவர் இல்லைங்கிறது நல்லா தெரியுது. அவங்க லேண்டிங் புரோட்டோகால் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க லேண்ட் பண்றதை பாத்தீங்கன்னா அந்த ஏரோப்ளேன் வந்து கிராஷ் ஆகல, கிராஷ் லேண்ட் ஆயிருக்கு. கிராஷ் லேண்டுக்கும் கிராஷுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. கிராஷ்னா ஒண்ணுமே பண்ண முடியாம அது வந்து விழுந்துருது அப்படின்னா கிராஷ். ஆனா அவங்க தெளிவா லேண்ட் பண்றாங்க. அழகா ஒரு ரன்வேல எப்படி லேண்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி லேண்ட் பண்றாங்க. அங்க என்ன பிரச்சனைனா அவங்க நல்ல உயரத்துக்கு போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நமக்கு திருச்சியில கூட நம்ம லேண்டிங் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, ஒரு சில மாதத்துக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னா அந்த லேண்ட் எக்ஸ்டென்ஷன் ஆகலைனாலும் பொறுமையா வந்து அவங்க லேண்ட் பண்ணாங்க இல்லையா? அப்ப ஏன்னா ஹைட்ல இருந்தாங்க, ஃபியூல் இருந்து எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு இல்ல. இங்க ஃபியூல் ஜெட்டிசன்லாம் நீங்க பேச முடியாது, ஃபியூல் எல்லாம் வெளியில தள்ளுறது, ஏன்னா ஹைட்டே போகல. அது போனோடனே அவங்க திருப்பி சுத்திட்டு வந்து லேண்ட் பண்ண வச்சுட்டாங்க. ஏன்னா இன்ஜின் ப்ராப்ளமா தான் 100% அது இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அது ரொம்ப ஃபேட்டல் ஆக்சிடென்ட். இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் வந்து உலக வரலாற்றிலே இது ஒரு ரொம்ப முக்கியமான பங்களிக்கும். அது மாற்று கருத்தே இல்லை.
அப்படின்னா நம்ம புறப்படுவதற்கு முன்னதாக, அதுவும் ஒரு 9 மணி நேரத்திற்கு மேலாக அட்ட ஸ்ட்ரெச்ல பயணிக்கக்கூடிய ஒரு விமானத்தினுடைய பாதுகாப்பு சோதனைகள் அப்படிங்கிறதெல்லாம் செய்யப்பட்டிருக்கும். அப்ப தெரியாத ஒரு சிக்கல் என்பது புறப்பட்ட 10 நிமிடங்களில் ஏற்படுவதற்கு என்ன பிரைமரி ரீசன்ஸா இருக்கலாம் சார்?
இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அவங்க நீங்க சொல்ற மாதிரி ப்ரீ ஃபிளைட் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறத பண்ணுவாங்க. அதே மாதிரி சர்டிபிகேட் ஆஃப் ரிலீஸ் டு சர்வீஸ்லாம் சொல்லுவாங்க, CRS கொடுப்பாங்க. அந்த ஏர்கிராஃப்ட் புறப்படலான்னு ஒரு AME sign பண்ணுவாங்க. அது இல்லாம பைலட்டே வந்து இது இந்த இன்ஸ்பெக்ஷன்லாம் பார்த்துருவாங்க. இதை தாண்டி ஃபாரின் ஆப்ஜெக்ட் டேமேஜ் FOD அப்படின்னு சொல்லுவோம். FODனா அந்த இன்ஜின் செயலிழக்கிறத பத்தி தான் நம்ம இங்க பேசுறோம். அது தெளிவா தெரியுது. மற்றது எல்லாமே ஆப்ரேட்டிவ் கண்டிஷன்ல தான் இருக்கு. இன்ஜின் இல்லாதனாலதான் இமீடியட்டா விழுந்துருது. இன்ஜின் என்ன கொடுக்குங்கிறத நம்ம முதல்ல சொல்லிடுறேன். ஒரு உந்து விசையை கொடுக்கும், முன்னாடி இழுத்துட்டு போகும். முன்னாடி இழுத்துட்டு போனா பறக்கும். அது அங்க முன்னாடி இழுத்துட்டு போற அந்த உந்து விசை இல்லாதப்ப புவி ஈர்ப்பு விசை அதை கீழே இழுத்துரும். அதுதான் இங்க நடக்குது. அந்த ஈர்ப்பு விசை உந்து விசை இல்லாததுனால ஈர்ப்பு விசையினால அது கீழே இறங்குது. இப்ப இது எதனால நடந்திருக்கும்னா, FODன்னு சொல்றோம் இல்லையா, அந்த பறவைகள் உள்ள போய் அந்த இன்ஜின்குள்ள போய் இன்ஜின் பிளைட் செட்டம்லாம் முன்னாடி நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரியே அந்த டேக் ஆஃப்லயே அதுல வந்து IFD நடந்திருக்கலாம். இன்னும் தெளிவா சொல்றேன் கேளுங்க. இது மேல பறக்கிறப்பதான் அந்த பிரச்சனைங்கிறது இல்லை. இப்ப ரன்வேல போயிட்டு இருக்கு, ரன்வே ஒழுங்கா கிளீன் பண்ணாம வைக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ரன்வே ஒழுங்கா கிளீன் பண்ணாம இருக்காங்க, அங்க ஏதாவது மெட்டல் ஸ்ட்ரிப் கடந்திருக்கு. இப்ப நான் சொல்றது ஆக்சிடென்ட் வந்து ஏற்கனவே ஒரு வாட்டி நடந்திருக்கு. ஒரு மெட்டல் ஸ்ட்ரிப் ரன்வேல கடந்து அது டேக் ஆஃப் ஆகுறப்ப அதுல பட்டு டயர் பர்ஸ்ட் ஆகி இன்ஜினோட அந்த அந்த ஃபியூல் டேங்க் வந்து பாத்தீங்கன்னா இதுல ரெக்கையில தான் இருக்கும். அதுல எரிவாயுல பட்டு தீ பிடிச்சி டேக் ஆஃப் ஆன வேகத்துக்கு எரிஞ்சு விழுந்திருக்கு ஏரோப்ளேன். அப்ப இங்க என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா, நம்ம வியூகத்துல வந்து 2-3 வைக்கலாம் இல்லையா, அதுல வந்து நீங்க பறவைகள் மூலியமா உள்ள வந்து இன்ஜின் IFSD ஆனாலும் 2 இன்ஜினும் செயலிழக்கலாம் வாய்ப்பு இல்லை. ஆனா அட் the same time இங்க என்ன நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா, அந்த ரன்வேல போய் வேகமா அது டேக் ஆஃப் ஆகுற அந்த நேரத்துல வந்து வெளியில இருக்கிற அங்க ஆப்ஜெக்ட்ஸ், அதுல இருக்க இரும்பு துண்டோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயமோ கண்டிப்பா வந்து இந்த இன்ஜின்குள்ள போயிருக்கும். அது மூலியமா வந்து உங்களுக்கு இந்த மிஸ்ஆப் நடந்திருக்க பெரிய வாய்ப்பு இருக்கு.
நீங்க ரெண்டு விதமான விபத்துக்கு காரணம் சொன்னீங்க. ஒன்னு கிராஷ் ஆகி விமானம் மேலேயே கிராஷ் ஆகி விழுறது, அதே நேரத்தில் விழுந்து கிராஷ் ஆகிறது அப்படின்னு சொன்னீங்க.
ம்
இந்த விபத்தை பொறுத்த வரைக்கும் அது கிராஷ் ஆகி விழல அப்படின்னு தான் சொல்றீங்க.
ஆமா
விழுந்த இடம் அப்படிங்கிறது நிறைய கட்டிடங்கள், குடியிருப்புகள் இருக்கக்கூடிய இடமாகவும் இருந்தது.
ஆமா.
இப்போ முற்றிலுமா அது உருக்குலைந்திருக்கு.
ம்
அந்த சூழல் நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
இது இப்போ வந்து ரொம்பவே சிக்கலான விடயம் தான் நம்ம சொல்லணும்.
ம்
ஏன்னாக்கா இப்ப நீங்க வந்து இப்ப விழுகுறது மேலேயே கிராஷ் ஆகி விழுறதுன்னா உங்களுக்கு அந்த இப்ப இன்னொரு நல்ல விஷயம் அதுல என்னன்னா, அந்த டெய்ல் கோன் உங்களுக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த வால் பகுதி கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த வால் பகுதியில என்ன இருக்குன்னா உங்களுக்கு வந்து அந்த DFDR FDRனு சொல்லுவோம் நம்ம, ஃபிளைட் டேட்டா ரெக்கார்டர், அப்புறம் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அந்த cockpit voice recorder, flight data ரெக்கார்டர்ல வந்து உங்களுக்கு அது ரிலேட்டடா இருக்கிற அவங்க கலந்து ஆலோசிச்சிருக்க எல்லாமே உங்களுக்கு ரெக்கார்ட் ஆயிருக்கும். என்ன பேசியிருக்காங்க, எப்படி பேசியிருக்காங்க, என்ன பிரச்சனை, இப்ப அங்க காக்பிட்ல என்ன கலந்துரையாடி இருக்காங்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன ரெக்கார்ட் ஆயிருக்கும்னா, இன்ஜின் அந்த ஏரோப்ளேனோட டேட்டா ரெக்கார்ட் ஆயிருக்கும். ஏரோப்ளேன் டேட்டா வந்து முற்றிலுமா அதுல இருக்கும். எந்தெந்த எந்தெந்த எக்யூப்மெண்ட்ஸ் எப்படியெல்லாம் ஆயிருக்கு அப்படிங்கிறது ரெக்கார்ட் ஆயிருக்கும். இதை வந்து நம்ம அந்த நோஸ் அந்த டெயில் கோன் வழியா எடுக்க முடியும். இப்ப டேக் ஆஃப் ஆகி வான்லேயே வெடிக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றப்ப அங்க வெடிச்சு சதற பகுதிகள் மூலியமா நமக்கு எந்த மாதிரி வெடிப்புகள் இருக்கு, வெடிச்சு சதறின பகுதி எங்க இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதாவது கிளம்புது, வெடிக்குது, விழுதுன்னா அந்த இடத்துல மரங்கள் இருக்கும், இதெல்லாம் இருக்கும். ஆனா இப்ப கட்டடங்கள் இருந்து அதுல மோதி ரொம்ப சதறினதுனால அதுல இருக்க சிக்கல் என்னன்னா அதோட பகுதிகளை முதல்ல ஒண்ணு ஒன்னா பின் பாயிண்ட் பண்ணுவாங்க. ஏரோப்ளேனோட வெடிச்சு சிதறின பாகங்களை ஒண்ணு ஒன்னா எடுப்பாங்க. ஸோ ஒண்ணு ஒன்னா அவங்க ஐடென்டிஃபை பண்றப்ப அது எந்த மாதிரி வெடிச்சிருக்கு, எந்த மாதிரி வாய்ப்புகள்னால வெடிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத வந்து யூகிப்பாங்க. இப்ப அதுல பெரிய சிக்கல் இந்த கட்டடத்துல மோதினது தான். ஸோ அதனால நமக்கு அந்த இன்வெஸ்டிகேஷன் ப்ராசஸ் அதோட உண்மையான காரணத்தோட தன்மையில வந்து கொஞ்சம் பின்தங்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதே நேரத்துல வந்து அது பண்ண முடியாம போற ஒரு சூழல் கிடையாது. அது பண்ண முடியுங்கிற வாய்ப்புகள் இருக்கிறது தான் அதுல இருக்கு.
நிச்சயமா. இப்போ போயிங் ரக விமானங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் அப்படிங்கிறது இது வரைக்கும் 14 ஆண்டுகளாக எந்த ஒரு விபத்திலும் சிக்கல, இதுதான் முதல் முறைன்னு சொல்லப்படுது.
ஆனா அது ஒரு சிக்கலானது.
அதே நேரத்தில் ஒரு 12 இயர்ஸ் ஓல்டு 787 ரக விமானமாகவும் இது இருக்கு. ஸோ ரெகுலராக விமானத்தினுடைய பராமரிப்பு அப்படிங்கிறது ஒன்று தொடர்ந்து நடந்திருந்தா எத்தனை ஆண்டுகள் வரைக்குமாக விமானத்தை இயக்கலாம்?
ஆமா, அதாவதுங்க நீங்க தெளிவான ஒரு கேள்வி கேட்குறீங்க. 11 வருஷம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அது எத்தனை வருஷம் ஆகலாம் அப்படின்னு நான் சொல்றேன். 20 வருஷம் ஆனாதான் அது ஏஜ்டு ஏர்கிராஃப்ட்.
ஓகே.
அது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது 20 வருடங்கள் ஆனாதான் அது ஏஜ்டு ஏர்கிராஃப்ட். 15 வருடங்களை தாண்டுறப்ப ஏஜிங் ஏர்கிராஃப்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அது வயது ஆகி கொண்டு இருக்கிற ஏர்கிராஃப்ட். இது வந்து ரொம்ப மோசமான நிலையில இருக்கிறதெல்லாம் கிடையாது, இது உண்மையை சொல்லலாம். ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்ல கண்டிஷன்ல இருக்கிற ஏரோப்ளேன் தான். 10 வருஷம் தான் ஆயிருக்கு. அதோட கண்டிஷன்ஸ் ஓரளவு நல்லா தான் இருக்கும். ரொம்ப கண்டிஷனே இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா இதுல முழுக்க முழுக்க வந்து இன்ஜின் டேமேஜ்னால அது வெளிப்புற சூழல்னால எப்படி அடைஞ்சது, அந்த இன்ஜின்னால எப்படி டேமேஜ் ஆனுச்சு அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம திருச்சி இதுலயுமே நம்ம பேசுறப்ப நம்ம தெளிவா சொன்னோம், அந்த ஹைட்ராலிக்லால எப்படி லாக் ஆயிருக்கும், எதனால அந்த லேண்டிங் பிரச்சனை வந்திருக்குங்கிறது. அது பிரச்சனையே கிடையாது, சேஃபா இறங்கிடுவாங்க, ஜெட்டிசன் பண்ணுவாங்க, அதனாலதான் சுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படின்லாம் சொன்னோம். ஆனா இங்க அதுக்கான வேலையே கிடையாது. இங்க வந்து அது டேக் ஆஃப் ஆகி திரும்புறப்ப இன்ஜின் பவர் இல்லாம கண் கூட நம்மளால பார்க்க முடியுது. அது இறங்குறப்ப இன்ஜின் பவரே இல்லை, அப்படியே விழுந்துருது. அது அப்படியே கீழே இறங்குது. ஆனா லேண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க, பவர் இல்லாதனால அப்படியே அந்த கட்டடங்கள் மேல விழுந்துருது. இதுக்கு வந்து இன்ஜின்ல தான் பிரச்சனை இருக்கும், ஏரோப்ளேன்ல இருக்காது. வித்தியாசம் இருக்குது இதுல. அதாவது நீங்க பைக் ஓட்டுறீங்க, இல்ல கார் ஓட்டுறீங்க, பைக்னே வச்சுக்கலாமே.
ம்
இப்ப பைக் ஓட்டுறப்ப நீங்க பைக்கை பத்தி பேசுறீங்க, ஆனா நாங்க எப்படி பேசுவோம்னா ஏரோப்ளேன் தனியா பேசுவோம், இன்ஜின் தனியா பேசுவோம், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தனியா பேசுவோம்.
ம்
அப்ப ஏரோப்ளேன்ல எந்த சிக்கலுமே கிடையாது. இப்ப போயிங் நிறுவனத்துக்கு பிரச்சனையானா போயிங் நிறுவனத்துக்கு கூட பிரச்சனை ரெண்டாவது, அந்த இன்ஜின் நிறுவனத்துக்கான பிரச்சனை தான் அதிகமா போகும்.
ம்
போயிங் 73787ஓட ட்ரீம் லைனரோட இன்ஜின் மேனுஃபேக்சரர் யாரு, அந்த இன்ஜின்ல என்ன பிரச்சனை வந்தது, எப்படி அது வந்து ஷட் டவுன் ஆயிருக்கும். திடீர்னு நீங்க பைக் ஓட்டிட்டே போறப்ப இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு.
ம்
அதுதான் நீங்க வேகமா போயிட்டு இருக்கீங்க, டக்குன்னு இன்ஜின் ஆஃப் ஆயிடுச்சு, நீங்க ஹைவேயோட நடுவுல இருக்கீங்க, பின்னாடி லாரி வருது, அந்த மாதிரி கண்டிஷன் தான் இது ஆல்மோஸ்ட்.
ம்
அப்ப அது எதனால ஆணுச்சுங்கிறது தான். இதுல இன்னொன்னு உங்களுக்கு நான் சொல்றேன், யாருமே யோசிக்க முடியாது.
ம்
எஃப்ஓடிலாம் ஓகே, எஃப்ஓடிலாம் ஒரு பக்கம், ஆனா தினம்தோறும் நாங்க விமானத்துல வந்து டெய்லி இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம். அதுல எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கிறது என்ன தெரியுமா? ஈவன் இன்செக்ட்ஸ், எலியிலேருந்து ஆரம்பிச்சு அணில்லாம் கூட அச்சுறுத்தல் தான். ஏன்னா அது அந்த அந்த இடுக்குகள்ல எல்லாம் வந்து டெய்லி இன்ஸ்பெக்ஷன்ல பண்ணியிருக்க முடியாது. பாம்பு, அணில், பல்லி, லைக் எலி, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அச்சுறுத்தல்.
ம்
அங்க அது இருந்து கூட அந்த கனெக்ஷனை கட் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு. இது இது வந்து இது இது ரொம்ப இது சாதாரண ஒரு விஷயமா பார்க்கலாம், ஆனா அதுக்குமே அது ஒரு பெரிய பங்காற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அது எல்லாமே வந்து அந்த இது மெயின்டெனன்ஸ் ஸ்நாக்னு சொல்லிட முடியாது.
ஓகே. இல்லை, இப்போ நமக்கு கடைசியாக கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் ஒரு டியூ டு டெக்னிக்கல் கிளிச், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடந்த 2 நாட்களாக இந்த 787 ட்ரீம் லைனர் இயக்கப்படலை.
அதாவது
இன்றைக்குத்தான் இயக்கப்பட்டது. இயக்கப்பட்ட நாளிலேயே விபத்திற்குள்ளானது அப்படிங்கிற ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு.
அப்ப கண்டிப்பா மெயின்டெனன்ஸோட அந்த டாஸ்கோட அந்த ரெக்டிஃபிகேஷன் ஸ்நாகா தான் அப்ப இருக்கும். கண்டிப்பா அவங்க காம்போனன்ட்ஸ் ஏதாவது மாத்திருப்பாங்க, அதனால வந்த கோளாறு தான்.
ம்
அந்த டெக்னிக்கல் கிளிட்ச் வந்து கண்டிப்பா இன்ஜின் ரிலேட்டடா தான் இருக்கும். அதோட ரெஸ்பான்ஸ் எல்லாமே இப்ப அடுத்து நம்ம வர ஆரம்பிச்சிடும். இவ்வளவு நாள் நம்ம வந்து எஃப்ஓடியா இருக்குமோ அது இதுன்னு யூகங்கள்ல இருந்தோம்.
ம்.
ஆனா இப்ப கிரவுண்டா இருந்திருக்கு, ஏர்கிராஃப்ட் மெயின்டெனன்ஸ் முடிச்சு இப்பதான் வந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெளிவா தெரியுது. அப்ப கண்டிப்பா இது எதை நோக்கி போகும்னா, எய்தர் பழுது செய்த ஸ்பேர்ஸ் அவங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், அதையே ரிப்பேர் பண்ணி போட்டிருக்கலாம். அவங்க புது ஸ்பேர் கிடைக்காதனால அந்த புது ஸ்பேர் ஃபிட் பண்ணதோட கண்டிஷன் கனெக்டிவிட்டியில மிஸ் ஆயிருக்கலாம். ஆனா பொதுவா ஒரு இந்த மாதிரி ஒரு கனெக்டிவிட்டி பண்றாங்க, ஒரு ஸ்பேர் மாத்துறாங்கன்னா டூப்ளிகேட் இன்ஸ்பெக்ஷன் சொல்லுவோம். ஒரு டெக்னீஷியன் பண்ணுவாங்க, அதை இன்னொருத்தர் ஆராய்ந்து சைன் போடுவாங்க, எல்லாம் முடிச்சு இன்னொருத்தர் அத்தரைஸ்டு பர்சன் சைன் பண்ணி ஒரு ஏஎம்இ ஃபைனலா லைசன்ஸ் ஏஎம்இ இருப்பாங்க, சைட் சர்டிஃபிகேட், அவங்க சைன் பண்ணுவாங்க.